பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் வார ஞாயிற்றுக்கிழமை. கடுகளவு நம்பிக்கை உங்கு இருந்தால். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறை திருவசனங்கள் ஐந்திலிருந்து பத்து முடிய. பேரிரைச்சலாய் காற்று, மூச்சை பிடித்து கொண்டு தீபம். என் இதய தீபமும் இப்படி பிரகாசிக்காதா? இருளும் பயப்பட பார்க்கும், அதில் இமயம் திமிராய் நிற்கும். தொலைதூர விண்மீன் தொலையுமா என் அகத்தின் ரணம்? சிதையும் ரணத்தை குணமாக்க, வதைந்த வனத்தை வளமாக்க, புதைந்த உறவை பொலிவாக்க தீபமும் விண்மீனும் போதித்தன. நம்பிக்கை அவ்வொளியே உன் தும்பிக்கை என்று. கடுகு புறக்கணிக்கப்பட்டாலும் விதையின் உயிரே விருட்சமாகும். கடுகளவு நம்பிக்கை நெடுகளவு தொடரட்டும்.